நாகர்கோவிலில் கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் மோதிய விபத்தில் வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் அருகே உள்ள ஆளூர் பகுதியைச் சேர்ந்தவர் இம்மானுவேல், வயது 20. இவர் சொந்தமாக ஒர்க் ஷாப் வைத்துள்ளார். தற்போது இவர் பறக்கை தெற்கு தெருவில் குடும்பத்தினருடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் நேற்று முன்தினம் கிறிஸ்துமஸ் பண்டிகையையொட்டி இம்மானுவேல் இறைச்சி வாங்குவதற்காக கடைக்கு மோட்டார் சைக்கிளில் சென்றுள்ளார். அப்போது அந்த வழியாக வந்த கார் ஒன்று மோட்டார் சைக்கிள் மீது பயங்கரமாக மோதியது. இதில் இம்மானுவேல் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். பின்னர் இதுகுறித்து நாகர்கோவில் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இந்த விபத்து தொடர்பாக கார் டிரைவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.